இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரங்க லிஸ்ட்லாம் எடுங்க. இதில் எந்த ஸ்டேட்லேருந்து அதிகமாக பணக்காரங்க வந்திருப்பாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஒரு ஸ்டேட் தான் ஞாபகத்துக்கு வரும். எஸ், குஜராத். Adani, Ambani அப்படின்னு இந்தியாவுடைய மிக பெரும் கோடீஸ்வரராக இருக்கிறவங்க குஜராத்திகள் தான். ஏன் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒருத்தரே குஜராத்காரர் தானே. அந்தளவுக்கு குஜராத்திக்காரர்கள் பண வலிமை மிக்கவர்களாக இருக்காங்க. இதை நான் ஒரு ரெண்டு மூணு பணக்காரங்களை வச்சு சொல்லலை, பொதுவாகவே குஜராத் கல்ச்சராகவே அவங்க பணத்தை வந்து எப்படி பெருக்கிறது, பணத்தை வந்து எப்படி அதிகமாக்குறது, பண பலங்கிறது எப்படி உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. பணத்தை பற்றி நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய ஒன்று. அது குஜராத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எப்படி குஜராத்காரங்க அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய சக்ஸஸ் சீக்ரெட்ஸ் தான் என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். குஜராத்துக்காரர்களுக்கு எப்படி பணம் கொட்டுகிறது தேடி பார்த்தரலாம். கமான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துறைமுகம் கொண்ட ஒரு மாநிலம் அப்படிங்கிறது தான் குஜராத். குஜராத்துடைய பங்களிப்பு இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த லேண்ட் ஏரியாவில் சிக்ஸ் பர்சன்ட்ஸ் தான் குஜராத் கிட்டே இருக்குது. ஆனால் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த எக்ஸ்போர்ட்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது குஜராத்தில் இருந்து மட்டுமே நடக்குது. இந்தியாவுடைய காட்டன் ப்ரொடக்ஷனில் கால் பகுதி குஜராத்தில் இருந்தால் வருது. பால் உற்பத்தியில் இருபத்தைந்து சதவீதம் குஜராத்தில் இருந்தால் வருது. இப்படி இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவுலேயே அவங்க கொள்ள வச்சுறாங்க. உலக அளவில் எண்பது சதவீதமான டைமண்ட்ஸுங்கிறது குஜராத்தில் தான் பாலிஷ் செய்யப்படுது. இப்படி குஜராத்தில் பல பணக்காரர்கள் இருக்காங்க, பல சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறனால தான் தீபாவளி போனஸுக்கெலாம் நம்மளை மாதிரி ஒரே பட்டாசை திரும்ப திரும்ப கொடுக்காம புதுசாக வீடு வந்து அவங்களுடைய எம்ப்ளாயிஸ்க்கு தராங்க, லக்ஸுரி கார்ஸை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்து குஜராத் பிஸ்னஸ் மேன்ஸை பற்றி அடிக்கடி நியூஸில் வரும். இந்த சக்ஸஸ் ஸ்டோரிங்கிறது எங்கேருந்து வருது? அது குஜராத்திகளுடைய கல்ச்சர்ல இருந்தே வருது. அடிப்படையிலே ரொம்ப சின்ன வயசுலேயே பொருளாதார அறிவுங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருது. அதை வச்சு தான் இவ்வளோ தூரம் அவங்க வளர்றாங்க. அது என்ன அந்த பொருளாதார அறிவு? அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி குஜராத்காரங்க எப்படிடா இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் படிக்கும்போது நாமளும் எப்படா அந்த மாதிரிலாம் பணம் சம்பாதிப்போம் அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதை பார்க்கும்போது உங்களுக்கும் கண்டிப்பாக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாராலையும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். ஆனால் நல்லா வந்து செயல்படக்கூடிய ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி அதில் ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிட்டர்ன்ங்கிறது கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு பயம் இருக்கும், எந்த கம்பெனியை சூஸ் பண்ணுறது, சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க்கெட்னா என்னப்பா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் கூட நமக்கு இருக்கும். இன்றைக்கி சூழலில் நம்ம டேரெக்டாக ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளுடைய முதலீடுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் எவ்வளோ வந்துருச்சு. அதாவது நம்ம போட்டிருக்கக்கூடிய முதலீடில் ஒரு ரூபா கூட லாஸ் ஆகாத அளவுக்கு சேஃபான ஆப்பர்ச்சுனிட்டியாக அது இருக்கும். ப்ளஸ் மார்க்கெட் நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுனா நமக்கு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறதும் அதிலிருந்து கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் அவங்களுடைய புது என்எஃப்ஓ மூலமாக கொடுத்துருக்காங்க.
ரீசெண்டாக அவங்க B S E five hundred enhanced value fifty index fund அப்படிங்கிற என்எஃப்ஓ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் ஒம்பது, அதாவது இன்னும் பன்னெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பார்த்து அதோட டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். இதோட என்ஏவிங்கிறது பத்து ரூபா. நம்ம நார்மலாக பேங்க்கில் வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எஃப்டி ஆர்டி மாதிரி போடுறோம் அப்படின்னா அதில் ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் அளவுக்கான ரிட்டர்ன் அப்படிங்கிறதா நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த என்எஃப்ஓடைய இண்டெக்ஸ் கடந்த ஐந்து ஏழு வருடங்களில் முப்பத்தி ஆறு புள்ளி மூணு சதவீதமும் அப்புறம் இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதமும் சிஏஜிஆர் ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம மாதம் மாதம் கட்டக்கூடிய ப்ரீமியமை விட நூற்றி இருபது மடங்கு அதிகமான அளவுக்கு நமக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபா அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ரிட்டர்னுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் என்ஆர்ஐஸ் கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தமிழ்லேயே கேட்கலாம். உங்களுடைய கஸ்டமர் கேரில் தமிழ் சப்போர்ட் அப்படிங்கிறதும் இருக்குது. தேவைப்பட்டால் உங்கள் வீட்டுக்கே ஒரு ஏஜென்ட் நேரடியாக வந்து உங்களுக்கான முழு டீட்டெயில்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் பன்னெண்டு நாள் தான் இருக்குது. அதற்குள்ளே இதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இது அமையும். இந்த என்எஃப்ஓ பற்றின டீட்டெயில்ஸை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க்கை அகெயின் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். படித்து பார்த்துட்டு முழுசாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா குஜராத்திகள் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி தான் தொடர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரை வேணால் போய் கேளுங்க. இந்திய அளவில் அதிகமான அளவுக்கு பணம்ங்கிறது யார்கிட்ட குவிஞ்சிருக்கு, எந்த ஸ்டேட்காரங்க கிட்ட குவிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் குஜராத்திக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டேட்டாவாக நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிராவில் தான் அதிகமான அளவுக்கு பணக்காரங்க இருக்காங்க இந்தியாவில் அப்படிங்கிற ஒரு டேட்டா வரும். நீங்கள் இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த டேபிளில் அதிகமான அளவுக்கு இந்தியாவுடைய பில்லியனர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா மகாராஷ்டிராவில் இருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல எந்த ஸ்டேட் வருதுன்னு பார்த்தா குஜராத் தான் வருது. இந்த மகாராஷ்டிராவில் அதிகமான அளவுக்கு பில்லியனர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பில்லியனர்ஸில் யாருடைய பூர்வீகம் பரம்பரை குஜராத்திலேருந்து வந்தவங்க அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு பேர் குஜராத்காரங்களாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மகாராஷ்டிராவில் தான் Ambani இருக்கார், மும்பையில் தான் அவருடைய வீடுங்கிறது இருக்குது. ஆனால் அவருடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா அவர் குஜராத்காரர். இப்படி பூர்வீகமாக குஜராத்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் வேறு வேறு மாநிலங்களுக்கு போய் அவங்க தொழில் செஞ்சுருப்பாங்க. அதன் மூலமாக பெரும் பணம் அப்படிங்கிறத ஈட்டியிருப்பாங்க. ஸோ லிட்ரலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்தாலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பில்லியனர்ஸில் அதிகமான அளவுக்கு குஜராத்காரர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் இருக்குது. இப்படி பில்லியனர்ஸை விட்டுருவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தொழில்துறைகளில் இருக்கக்கூடிய கம்பெனிஸுடைய லிஸ்டெல்லாம் எடுத்திங்கன்னா கூட அதுலேயும் குஜராத்காரர்களுடைய பங்களிப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி புது புது கம்பெனிகளை உருவாக்குறாங்க, புது புது ஸ்டார்ட் அப்ஸை வந்து தொடங்கிக்கிட்டே இருக்காங்க. குஜராத்காரர்களுக்கு ஒரு பழமொழிங்கிறது இருக்குது. அது என்னென்னா, வேலை செய்கிறதுங்கிறது வேண்டாத வேலை, தொழில் தொடங்குறது தான்டா சரியான பாதை அப்படிங்கிறது தான். எப்போவுமே தொழில் தொடங்கணும், ஒரு தொழில் தொடங்கி அது மூலமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க எப்போவும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது ஏதோ சோசியல் சர்வீஸு, நாமளும் பெருசாக வளரணும், நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நாயகன் ஸ்டைலில் யோசிக்கிற மேட்டர்லாம் கிடையாது. அவங்களுக்கு பணத்தை ஒரு இடத்துல தேக்கி வைக்கிறது பிடிக்காது, அதை வளர விட்டுக்கிட்டே இருக்கணும், அது க்ரோ ஆகிட்டே இருக்கணும், அதுதான் முக்கியம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி அவங்க யோசிப்பாங்க. இது அவங்களுடைய கல்ச்சுரல் ப்ராக்டிஸ்லேயே ஒன்றா இருக்குது. அதே மாதிரி சின்ன வயசுலேருந்து இந்த பழக்கம் அப்படிங்கிறது வருது. ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படிங்கிற ஒரு மேட்டர் இருக்குது. இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படின்னா பணம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது எங்கெங்கே இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, வேறு எந்த வகையிலலாம் நம்மளுடைய பணத்தை வந்து நம்ம வளர்க்கலாம், கணக்கு வழக்குனா என்ன, அதில் லாப நஷ்டம்னா என்ன அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த ஸ்டேட்டில் இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்த்தாலும் அதுலேயும் குஜராத் முதல் மூணு இடத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுது. இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை பார்ப்போம். நேஷ்னல் ஃபினான்ஷியல் ஒலிம்பியாட் அப்படின்னு ஒரு ஈவெண்ட்டுங்கிறது இந்தியாவில் நடக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் குஜராத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இந்த நேஷ்னல் ஃபினான்ஷியல் ஒலிம்பியாடுங்கிற இந்த ஈவெண்ட்டில், அதாவது ஃபினான்ஸ் சம்பந்தமாக நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் தொடர்ந்து கலந்துக்கிறாங்க. அந்த பள்ளி மாணவர்கள் அங்கே தொடர்ந்து நேஷ்னல் லெவலில் வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ சின்ன வயசில், அதாவது பள்ளிக்கூடத்திலேயே குழந்தைகளுக்கு பணம்னா என்ன, அதோடைய அருமை என்ன, அதை எப்படி அதிகமாக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க குஜராத்துகள். இது அவங்களுடைய கல்ச்சுரல் ப்ராக்டிஸ்லேயே இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அது எந்த மாதிரிலாம் இருக்குது? குஜராத்தி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க புக் கீப்பிங் அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணக்கூடிய ப்ராக்டிஸில் இருக்காங்க. நீங்கள் நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்களை சொல்லுவாங்க. அவங்க அவங்க வீட்டில் ஒரு புத்தகங்களை வச்சுருப்பாங்க, எவ்வளோ வரவு வந்திருக்கு, என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வைப்பாங்க. பட்ஜெட் போட்டு அவங்களுடைய செலவுகள்ங்கிறது இருக்கும் அப்படின்னு ஒரு சில நோட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து காமிச்செல்லாம் வந்து ஆர்டிக்கல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரியான ஒரு ப்ராக்டிஸுங்கிறது இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஆனால் குஜராத்திகள் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவங்களுடைய வீடுகளில் பெண்கள் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் குழந்தைகள் அம்மா என்ன பண்ணுறாங்க, இது ஏன் எழுதுறாங்க, இது எழுதுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டு கேட்டு அதை பற்றியான ஒரு தெளிவுங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிது. அது போக ஒரு குஜராத்தி குடும்பத்தில் எடுத்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான தூரத்து சொந்தம் உங்களை ஒருத்தர் பார்க்குறாரு அப்படின்னா அவர் உங்ககிட்ட கேட்குற முதல் கேள்வி என்னவாக இருக்கும்? என்னடா வேலை பார்க்குற அப்படின்னு கேட்பாங்க.
ஆனால் குஜராத்திகள் குடும்பத்தில் என்ன மாதிரி கேள்வி இருக்குமானா, என்னப்பா தொழில் செய்கிறேன்னு இருக்குமா. ஸோ என்ன தொழில் செய்கிற, அதில் எவ்வளோ வருமானம் வருது, எங்கே வந்து அதை முதலீடு செய்கிறேங்கிற மாதிரியான விஷயங்களை தான் குடும்பமாக சேர்ந்து உட்காரும்போது கூட பேசுவாங்களாம். அது குழந்தைகள் கேட்டு கேட்டு அப்போவே அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பிக்சர் கிடைக்கும். பணத்தில் வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், எது தொழில், என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிற புரிதல் அவங்களுக்கு கிடைக்கும், கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சில பெக்யூலியரான ப்ராக்டிஸ் கூட அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, தீபாவளி டைமில் பொதுவாக நம்மளுடைய மார்க்கெட் இருக்கு இல்லையா, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது லீவில் இருக்கும். ஆனால் ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஸ்பெஷலாக அதை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஒன் ஹவர் ஓப்பன் பண்ணுற அந்த ட்ரேடிங் பேர் முஹாரத் ட்ரேடிங். இந்த முஹாரத் ட்ரேடிங்கில் குஜராத்திகள், அதே மாதிரி ராஜஸ்தானை சார்ந்தவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் பதினெட்டு வயசு யாருக்காவது நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவங்க பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணி அதை நீ பார்த்துக்கோடான்னு சொல்லி அவங்கக்கிட்ட பொறுப்புங்கிறத ஒப்படைப்பாங்களாம். இது ஒரு கஷ்டமாகவே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கலைன்னா கடையில் பொறுப்பில் உட்கார வைக்கிறது, இல்லைனா சொந்தமாக வந்து ஒரு லேண்டை பேரில் வாங்கி வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத அந்த குழந்தை பேரில் வந்து செய்கிறத இவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. பன்னிரெண்டு வயசு ஆயிடுச்சுனாலே சொந்தமாக ஏதாவது தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் ஏதாவது ஒரு வேலையை அவன் வந்து செய்யணும். அது வந்து சேல்ஸ்மேனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மேனுவல் லேபர் வேலையாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வேலையை அவன் கண்டிப்பாக செய்யணும். அந்த வேலை செஞ்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டே அதுக்கப்புறமா ஒவ்வொரு கட்டத்துக்கு மேலே வரணும் அப்படிங்கிறது குஜராத்திகள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒன்றா இருக்குது. ஸோ இந்த கல்ச்சுரல் ப்ராக்டிசஸ் மூலமாகவே சின்ன வயசுலேருந்தே குஜராத்திகளுக்கு பணத்தின் அருமை அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. அதுக்கப்புறமா வேறு என்ன மாதிரியான குணங்கள் வந்து குஜராத்திகளை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஒன்று, அவங்க ரிஸ்க் எடுக்கிறத ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி பார்க்கக்கூடிய நபர்கள். அக்ரெசிவாக ரிஸ்க் எடுக்கிறது குஜராத்திகளுக்கு பிடித்த ஒன்றா இருக்குது. அதுவும் தொழில் செய்யும்போது அதில் ஏதாவது ரிஸ்க் எடுக்கணும்னாலும் தைரியமாக எடுக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதுலேயும் ஏதாவது ரிஸ்க் எடுக்கணும்னா அதையும் தைரியமாக எடுக்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயங்கிறது நெட்வொர்க்கிங்கிறது குஜராத்திகளுக்கு கைவர்ந்த ஒரு கலையாக இருக்குது. எந்த தொழில் செஞ்சாலும் அதை சார்ந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. குஜராத்திகள்கிட்ட ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் நீயே உட்காந்து செய்யாத, யார் யார் எதை செய்வாங்களோ அவங்க கூட சரியாக நெட்வொர்க் பண்ணி அது மூலமாக அவன் வேலையை செஞ்சு முடி, அதுதான் உனக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு ஒரு குஜராத்தி ஒரு பிஸ்னஸ் செய்கிறாரு அப்படின்னா அவர் அந்த பிஸ்னஸ்க்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய நெட்வொர்க் மூலமாக சரியாக செயல்படுத்தி முடிச்சிருவார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருடைய கதையை சொல்லலாம். உதய் கோட்டக் அப்படிங்கிறவர் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பணத்தை வந்து கொடுக்குறார், ஃபினான்ஸ் பண்ணுறார். அதை ஒரு நெட்வொர்க்காக மாற்றுறார். அதாவது நல்லா தொழில் செய்யக்கூடிய நபர்களை சரியாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட ஒரு நட்புறவை உருவாக்கி அதன் மூலமாக வந்து தன்னுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதிலிருந்து நல்லா லாபம் பார்க்குறார். அதை அதுக்கப்புறமா ஒரு பேங்கிங் சிஸ்டமாகவே மாற்றுறார். இன்றைக்கி இந்தியாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படக்கூடிய பேங்க்குகளில் அதுவும் ஒன்றா இருக்குது. அதுதான் கோட்டக் மஹேந்திரா பேங்க். இப்படி நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க குஜராத்திகள். மூணாவது முக்கியமான விஷயம், எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதெல்லாம் சீஸ் பண்ணிக்கிறது.
எங்கே வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் பணம் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதில் தைரியமாக இறங்கி அதில் சக்ஸஸ் பண்ணி பணத்தை ஈட்டக்கூடியவர்களாக இருக்காங்க குஜராத்திகள். இதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் யூஎஸ், யூகே மாதிரியான வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா அங்கே குஜராத்திகளுடைய பலங்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு யூஎஸில் இருக்கக்கூடிய மோட்டல்ஸ் இருக்குல்லையே, அந்த மோட்டல் இண்டஸ்ட்ரியில் சிக்ஸ்டி பர்சன்ட் மோட்டல்ஸுங்கிறது குஜராத்திகள் கையில் தான் இருக்குது. இங்கேருந்து கிளம்பி போய் அவ்வளோ டாமினன்ட் ஒரு ஃபோர்ஸாக அங்கே உருவாயிருக்காங்க குஜராத்திகள். எங்கே வாய்ப்பு கிடைச்சாலும் அதை விட்டுறக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். நாலாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, அவங்க எங்கே இருந்து எப்படி சம்பாதிச்சாலும் சரி அவங்களுடைய ரூட் அவங்க மறக்கிறதே கிடையாது. இதுக்கு குஜராத்தில் இருக்கக்கூடிய மதாப்பார் அப்படிங்கிற ஒரு ஊரை சொல்லலாம். இந்த ஊரில் ஏழாயிரத்தி அறநூறு தலைக்கட்டு இருக்குது, குடும்பங்கள் இருக்குது. இவ்வளோ குடும்பங்கள் ஒரு பதினேழு பேங்க் மூலமாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பதினேழு பேங்க் மூலமாக ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான டெபாசிட்டை வந்து செஞ்சுருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப பெரிய பணக்கார கிராமம் எது அப்படின்னா இந்த கிராமத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் இங்கேருந்து போனவங்க தான். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பல வெளிநாடுகளில் பல பிஸ்னஸை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாமே திரும்ப அவங்க ஊருக்கு அனுப்பி அது மூலமாக இங்கே இருக்கக்கூடிய எக்கனாமியை வந்து டெவலப் பண்ணுறாங்க. இப்படி குஜராத்திகள் மட்டும் இல்லை, குஜராத் அரசுமே இதே மாதிரியான சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசாக தான் இருக்குது. ரெண்டு திட்டங்களை இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும். ஒன்று, ஆர்பிஎல் பேங்க் இருக்கு இல்லையா, ஆர்பிஎல் பேங்க் வந்து பெண்களுக்கு ஃபினான்ஷியல் லிட்ரஸியை அதிகமாக்கணும். அவங்க வீட்டிலேயே வந்து காசை வந்து சும்மா சும்மா சேர்த்து வச்சிட்ருக்காங்க. அந்த காசு சும்மா இருக்கிறதுக்கு அவங்களுக்கே சம்பாதிச்சு தரும், அதுக்கேற்ற மாதிரியான வேலை செய்கிறதுக்கான ஒரு நாலேஜ் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டம் வந்து உருவாக்குனாங்க. அந்த திட்டத்துடைய பேர் சக்ஷம். இந்த சக்ஷம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது குஜராத்திலேருந்து தான் லான்ச் ஆச்சு. அதே மாதிரி குஜராத் அரசு கிஃப்ட் சிட்டி அப்படிங்கிற ஒரு நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. Gujarat International Finance Tech City அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் இந்த கிஃப்ட். இன்டர்நேஷ்னல் லெவலில் வணிகம் செய்யக்கூடிய நிறுவனங்கள் குஜராத்தை நோக்கி வர்வதற்கு இது வந்து ஒரு வாய்ப்பு உருவாக்கி தருது. அதே மாதிரி குஜராத்திகள் வந்து உலக அளவில் வந்து வணிகம் செய்கிறதுக்கும் இது வந்து ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி தருது. ஸோ எல்லா வகையான business trading and transaction and communications எல்லாமே இந்த கிஃப்ட் சிட்டியில் சீம்லெஸ்ஸாக நடக்கிற மாதிரியான ஒரு செட்டப் வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இது எந்த அளவுக்கு ஃபீஸபிளாக மாற்றிருக்காங்க அப்படின்னா, குஜராத் முழுக்கவுமே மது விலக்கு அப்படிங்கிறது இருக்குது. எங்கேயுமே நீங்கள் வந்து மது கடைகளை பார்க்க முடியாது. ஆனால் உலகளவுலேருந்து ட்ரேடிங் பண்ண வரக்கூடியவங்க இங்கே மதுபான பிரியர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு காமனான ஒரு விஷயமா இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த கிஃப்ட் சிட்டி மட்டும் இந்த மது விலக்குலேருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடியவங்க டெவலப் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஃபெசிலிட்டிஸை குஜராத் அரசு செஞ்சு தராங்க.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? குஜராத்திகள் தொடர்ந்து ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்களால வளர்ந்துக்கிட்டே இருக்க முடியுது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. சின்ன வயசுலேயே இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, பணத்தை சும்மா கையிலேயே வச்சுக்கிறத விட அதை எப்படி வளர்த்து எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையான புரிதல்ங்கிறது அவங்களுக்கு இருக்குது. குஜராத்திகள் மாதிரி நாமளும் நம்மளுடைய பணத்தை வந்து அதிகமாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு யங் ஏஜ்லேயே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த என்எஃப்ஓவும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஆனால் அந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் பன்னெண்டு நாள் தான் இருக்குது. மறந்துடாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க்கை செக் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக போய் அந்த என்எஃப்ஓ பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எவ்வளோ சீக்கிரம் தொடங்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது நமக்கு கிட்ட நெருங்கி வரும். சரி, ஓகே, பிக் பாஸ் ஃபினான்ஷியலாக குஜராத்திக்காரங்க எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.